Hi friends, welcome to Puguntha veedu channel. நான் உங்கள் நிவேதா. இன்றைக்கி ஒரு சூப்பரான டாபிக் தான் பார்க்க போகிறோம். நம்ம இயர்லியாக போனால் ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு வந்து எடுக்கிறப்ப ஸ்கேன் பண்ணி பார்ப்பாங்களா, எந்த வீக்கில் ஸ்கேன் பண்ணால் பேபியோட ஹார்ட் பீட் தெளிவாக தெரியும் அப்படின்றதுக்கான வீடியோ தான். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. என் ஃபோன் நம்பர் நான் ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு விருப்பம் இருந்தால் ஜாயின் பண்ணி என்னோடய பர்சனல் நம்பர் வாங்கிக்கோங்க, இல்லைனா இக்னோர் பண்ணிக்கலாம். அப்புறம் நம்ம சேனலில் கம்யூனிட்டி போஸ்ட் வந்து நிறைய ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். நானும் நம்ம சப்ஸ்கிரைபரும் பேசின வாட்ஸ்அப் சாட்ஸ், ஸ்க்ரீன்ஷாட்ஸ்லாம் வந்து அட்டாச் பண்ணியிருக்கேன். அதை பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு மோட்டிவேஷ்னலாக இருக்கும். ஏன்னா எல்லாருமே வந்து ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆன ஸ்க்ரீன்ஷாட்ஸ் மட்டும் நான் ஷேர் பண்ணியிருப்பேன். ஸோ அதில் வந்து அதை பார்க்குறப்ப உங்களுக்கும் ஒரு பாசிட்டிவ் வைப்பு கிடைக்கும். ஸோ உங்களுக்கும் பாசிட்டிவ் ஆகிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. அப்புறம் நம்ம சேனலில் பாசிட்டிவ் வைப்பை மட்டும்தான் ஸ்ப்ரெட் பண்ணிகிட்ருக்கோம். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். எதையுமே நம்ம பாசிட்டிவாக நினச்சி பார்க்கணும். நம்மளோட சப்கான்சியஸ் மைண்டுன்னு ஒன்று இருக்குது. நம்மளோட ஆழ் மனசு நம்ம சொல்கிறது தான் கேட்கும். ஸோ நம்ம வந்து ப்ரெக்னென்சி ஆகணும் அப்படின்னு நம்ம வந்து ஆர்டர் போட்டால் கட்டாயம் வந்து சப்கான்சியஸ் மைண்டு வந்து அதை நிறைவேற்றும். ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் நம்ம ஷேர் பண்ணிகிட்ருக்கோம். ஓகே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது ஹார்ட் பீட்டு இருக்கா இல்லையான்ட்டு நம்ம எந்த வீக்கில் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6th to 7th வீக்கில் போனால் ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்னு பார்த்துருவாங்க. பட் நம்ம 4th week 5th week அப்படின்லாம் போனோம்னா ஒரு சில டாக்டர் தான் வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனில் பார்ப்பாங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா வந்து உங்களோட பீட்டா ஹெச்சிசிஜியோட வேல்யூ எவ்வளோ வருதுன்றதை பொறுத்து தான் அவங்க டிசைட் பண்ணுவாங்க. சரி, எதனால் வந்து எனக்கு வந்து போனோடனே ஸ்கேன் பண்ண மாட்டேங்கிறாங்க, ப்ரெக்னென்சி டெஸ்ட்டு கிட்லேயே எடுத்து இல்லைன்னு சொல்லி டேப்லெட் எழுதி கொடுத்துட்றாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து கிட்டில் பாசிட்டிவ் வருதான்றதை பார்ப்பாங்க. ஸோ பீட்டா ஹெச்சிசிஜியோட வேல்யூ அதிகமாக இருந்தால் தான் கிட்டோட லெவல் வந்து பாசிட்டிவ்னு வரும். ஸோ ஹெச்சிசிஜி ஹார்மோனோட எஃபெக்ட் தான் கிட்டில் பாசிட்டிவ் நெகட்டிவ்ன்ற ரிஃப்ளெக்ஷன். ஸோ ஹார்மோன் இன்க்ரீஸாக இருக்கிறப்ப கிட்டில் பாசிட்டிவ்னு வரும். ஸோ பாசிட்டிவ் வந்ததுக்கு அப்புறமேலு பீட்டா ஹெச்சிசிஜி வேல்யூ எவ்வளோன்னு பார்ப்பாங்க. அதாவது பிளட் டெஸ்ட் எடுப்பாங்க. பிளட் டெஸ்ட்டில் வந்து ஒரு 500 to 600 ஓரளவு ஒரு ரேஞ்சு. ஸோ அட்லீஸ்ட் 100க்கு மேலேயாவது இருக்கணும். நம்மளுக்கு 10 15 அந்த மாதிரிலாம் இருந்தால் நம்மளுக்கு ஸ்கேனில் வந்து ஹார்ட் பீட் இருக்கா இல்லையா அப்படின்றதே நம்மளுக்கு தெளிவாக தெரியாது. ஸோ இதான் கான்செப்ட்டு. ஸோ உங்களுக்கு ஹெச்சிசிஜி ஹார்மோனோட வேல்யூ ஓரளவு ஒரு 500, 600, 150, 250 அந்த மாதிரி இருந்ததுனால், அபோவ் 100க்கு மேலே இருந்தால் உங்களுக்கு வந்து அல்ட்ராசவுண்ட் ஸ்கேன் எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. எதனாலனா உங்களுக்கு வந்து ஹார்மோன் லெவல் இன்க்ரீஸாக இருந்தால் மட்டும்தான் பேபி வந்து போய் தங்கியிருக்கா இல்லை வந்து தங்கலையா, பேபி இருக்கா இல்லையா, என்ன கண்டிஷனில் இருக்குது, ஹார்ட் பீட் இருக்கா இல்லையான்றதை அந்த அல்ட்ராசவுண்ட் ஸ்கேனால் கால்குலேட் பண்ண முடியும். ஸோ அதுக்கு கம்மியாக இருந்தால் கால்குலேட் பண்ண முடியாது, யாரோ ஒரு சில பேர்த்துக்கு தான் தெரியும். ஸோ என்னை பொறுத்த வரைக்கும் 100 மேலே இருந்தால் மட்டும்தான் அல்ட்ராசவுண்டால் வந்து கால்குலேட் பண்ண முடியும். அதனால தான் வந்து நம்ம டாக்டர் வந்து போனோன்னே ஸ்கேன் வந்து ப்ரிஃபர் பண்ண மாட்டேங்கிறாங்க. ஸோ ஸ்கேன் ப்ரிஃபர் பண்ணலை அப்படின்னா நம்மளே புரிஞ்சுக்கணும், நம்மளுக்கு வந்து பீட்டா ஹெச்சிஜி வேல்யூ கம்மியாக இருக்குது. ஸோ அடுத்த வாரம், அதுக்கு அடுத்த வாரத்தில் வந்தால் நம்மளுக்கு வந்து ஸ்கேன் பண்ணுவாங்கன்ட்டு. ஆக்சுவலாக ஸ்கேன் பண்ணலை அப்படின்னாலே நீங்கள் ப்ரெக்னென்சி இல்லைன்னு அர்த்தம் கிடையாது. பேபி போயிட்டு இம்ப்ளான்ட் ஆகியிருக்கா இல்லையா, நல்லா ஆகாமல் கூட இருக்கலாம். ஸோ அதனால தான் ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் எழுதி கொடுக்குறாங்க. நம்ம ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் சாப்பிட்றனால என்ன பெனிஃபிட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளுக்கான சத்துக்கள், ஃபோலிக் சத்துக்கள் இருந்தால் தான் நம்மளுக்கு பேபி நல்லா க்ரௌத் ஆகிறதுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அந்த ஃபோலைட் வந்து நம்மளுக்கு வந்து ஃபுட்டில் கூட கிடைக்கும், ஆரஞ்சு பழம் அதெல்லாம் கிடைக்கும். ஸோ நம்ம வந்து ஆரஞ்சு நட்ஸ் எல்லாமே எடுத்துக்கிட்டாலும் முழுமையான சத்துக்கள் கிடைக்காது அப்படின்றதுக்காக தான் வந்து அந்த ஃபோலைட் கிடைக்கிற ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் ஃபார்மில் வந்து நம்மளுக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் அதை போடுறனால உங்களுக்கு நல்லா பேபி க்ரௌத் ஆகிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே போல் இம்ப்ளான்ட் ஆகிறதுக்கு, நல்லா ஹார்ட் பீட் வரத்துக்கு எல்லாத்துக்குமே ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுக்காக தான் நம்ம ப்ரெக்னென்சி பிளான் பண்ணுறதுக்கும் 6 மந்த்து முன்னாடி வந்து ஃபோலிக் ஆசிட் டேப்லெட் ஸ்டார்ட் பண்ணிடணும். அட்லீஸ்ட் 3 மந்த்து முன்னாடியே ஸ்டார்ட் பண்ணிடணும்னு சொல்லி சொல்கிறது. ஸோ அடுத்தது பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து நெக்ஸ்ட் ப்ரொஜெஸ்ட்ரான் டேப்லெட் எழுதி கொடுத்துருப்பாங்க, விட்டமின்ஸ் டேப்லெட்ஸ் எழுதி கொடுத்துருப்பாங்க. இது எல்லாமே பேபி நல்லா க்ரௌத் ஆகிறதுக்கான டேப்லெட் தான். நீங்கள் போனோடனே வந்து ஸ்கேன் பண்ணல, உடனே அப்படியே அமுச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் ரொம்ப டவுன் ஆகாதீங்க. ஸோ இதுதான் கான்செப்ட்டு. ஸோ நெக்ஸ்ட்டு வீக்கு நம்மளுக்கு 6th to 7th வீக்கில் பார்க்குறப்போ வந்து ஹார்ட் பீட் நல்லா தெரியும். அதில் தெரியலனா மறுபடியும் ஒரு 1 வீக் கழித்து வர சொல்லுவாங்க. ஸோ எந்த அளவு பொறுமையாக வெயிட் பண்ண முடியுமோ அந்த அளவு பொறுமையாக வெயிட் பண்ணி தான் அவங்க செக் பண்ணுவாங்க. இது ஒரு ப்ராப்ளமே கிடையாது. ஸோ நீங்கள் வந்து இந்த இடத்துல நீங்கள் பண்ண வேண்டிய ஒரே விஷயம், அவங்க கொடுத்த டேப்லெட்ஸை ஃபாலோ பண்ணணும், ஜங்க் ஃபுட்ஸை அவாய்ட் பண்ணிடணும், வெளியில் கடையில் எதுவும் வாங்கி சாப்பிடக்கூடாது. ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இட்லி தோசை கூட வெளியில் வாங்கி சாப்பிடாதீங்க, சோடா பூ கலந்துருப்பாங்க. ஸோ ஹோம் ஃபுட்டாக எடுத்துக்கோங்க. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃப்ரூட்ஸில் மாதுளப்பழம் எடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஒரு ரூமர் கிளம்பிட்டுருக்கு. அப்படிலாம் கிடையாது. மாதுளப்பழம் தான் பேபிக்கு நல்ல இதயத்துக்கு ரொம்ப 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 நல்லது. பேபியோட இதயத்துக்கு ரொம்ப நல்லது வந்து மாதுளப்பழம் தான். ஸோ baby heart beat வரல, அப்படின்னா நம்மளுக்கு வந்து ஹார்ட் பீட்டுக்காக வந்து முயற்சி பண்ணிகிட்டு இருக்கோன்றப்ப மாதுளப்பழம் ஒரு நாளைக்கு ஒரு பழம் நீங்கள் எடுத்துக்கலாம். காலையில் ஒரு மாதுளப்பழம், ஈவினிங் ஒரு ஆரஞ்சு பழம் தாராளமாக எடுத்துக்கலாம். ரெண்டுமே baby heart beat வரத்துக்கு தான். இன் பெட்வீன் கேப்பில் வந்து அதாவது ஒரு மதியானம் டைமில் வந்து சுண்டல் ஒரு கைப்பிடி வந்து கருப்பு சுண்டல் வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஸோ அதுவுமே வந்து பேபி ஹார்ட் வளர்கிறதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். கர்ப்பப்பை நல்லா ஸ்ட்ராங்காக ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். சில பேர்த்துக்கு வந்து கர்ப்பப்பை ஸ்ட்ராங்காக இல்லாதனால இம்ப்ளான்டேஷன் சரியாக நடக்காது. ஸோ இம்ப்ளான்டேஷன் நடக்காமையே பேபி எல்லாம் தரித்து சிம்டம்ஸ் எல்லாம் தெரிஞ்சு கார்டில் ஃபெயிண்ட் லைன் வந்து அப்புறமே மிஸ்கரேஜ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அவங்களுக்கு வந்து கருப்பு சுண்டல் எடுத்துக்கிறப்ப அந்த கர்ப்பப்பை வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும். இந்த வீடியோ பார்த்துருக்கவங்க எல்லாருக்குமே ப்ரெக்னென்சி சீக்கிரம் கன்ஃபார்ம் ஆயிடணும், இந்த மாதமே கன்ஃபார்ம் ஆயிடணும், இதே வீடியோவில் வந்து நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னு சொல்லிட்டு நான் சாமிகிட்ட வேண்டிக்கிறேன். Bye friends.